இன்னைக்கும் பட்டிமன்றம் முடிஞ்சு போறோம்னு சந்தோஷமா கதவை திறந்து நிப்பா. எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. ஏன் இப்படி வருத்துட்டீங்க? டிங் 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 உள்ள வாங்க. அவ்வளவு சந்தோஷமா கூப்பிடுவோம். எத்தனை மணிக்கு போனாலும். அன்னைக்கு 3 மணிக்கு போய் சேர்ந்தேன். கதவை திறந்தா அப்படியே ரோபோட் மாதிரி நிற்கிறேன். என்னாச்சு உங்களுக்கு? ஏன் பேரஞ்ச மாதிரி நிற்கிறீங்க? என்ன உங்க அண்ணன் 2 பேரும் கூட வந்தாங்கடி. அப்படித்தானே இருப்பேன். ஏன் என்ன செஞ்சாங்க? தத்துவம் டி, தத்துவம். என்னை don't disturb me, leave me alone. ஏங்க ஒரு மாதிரி பேசுறீங்க? விட்டுரு. என்னைக்கும் தான் நான் ஒரு நாளைக்கு சாகத்தே முறை தெரியுமா? ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க ஒரு நாளைக்கு சத்தம் போடாங்க. அப்பா தூக்கிட்டு இருக்க, அவரும் ஒரு நாள். ஏங்க இப்படி பேசுறீங்க? விட்டுரு. நீ விறுவிறுன்னு உள்ள போயிட்டேன். கதவை பூட்டிட்டேன். உள்ள போய் கதவை பூட்டியாச்சு. உண்மையிலே நொந்து நோக வச்சு மூடு அவுட் ஆக்கி தற்கொலை பண்ற லெவலுக்கு போய் ஃபேன்ல கயிறை போட்டாச்சு. ஒரு நிமிடம் தாமதித்திருந்தால் இந்த மூராவை இந்த இந்தியா இழந்திருக்கும்.